Arasiyal MEDAI நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, பாத யாத்திரையோட DAY-69ங்க. அதாவது 69வது நாளை பற்றி தான் பார்க்க போகிறோம். 69வது நாள் எந்தெந்த தொகுதிகள் முடித்திருக்கிறார்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நன்னிலம் மற்றும் திருவாரூர் 2 சட்டமன்ற தொகுதிகள் ஒரு கோலாகலமாக முடித்திருக்கிறார்கள். அந்த 2 சட்டமன்ற தொகுதிகளை நடந்த ஹைலைட்ஸ் மட்டும்தான் நம்ம இப்போது பார்க்க போகிறோம். அதில் ஃபஸ்ட்டு நன்னிலம் பார்த்துருவோங்க. நன்னிலத்தில் வந்து பொதுமக்கள் ஒரு ஆரவாரமாக வரவேற்கிறார்கள் திரு அண்ணாமலை அவர்களை. அப்போது ஒருவர் வந்து ஒரு கிஃப்ட் ஒன்று ப்ரெசன்ட் பண்ணுறாரு அண்ணாமலை அவர்களுக்கு. அது உங்களுக்கு என்ன மாதிரி தெரியுது அப்படின்னு சொல்லுங்கள். எனக்கு என்ன மாதிரி தெரியுதுன்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது வந்து ஏதோ சிலிண்டர் மாதிரி, கேஸ் சிலிண்டர் மாதிரி இருக்குது. சிலிண்டர் விலை குறைவுக்காக அதை பெருமைப்படுத்தி அந்த கிஃப்ட்டு ப்ரெசன்ட் பண்ண மாதிரி எனக்கு தோணுது. உங்களுக்கு எப்படி தெரியுதுன்றதை நீங்கள் விருப்பம் இருக்கவங்க கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு தெரிஞ்சு அது சிலிண்டர் மாதிரி தான் தெரியுது. அது மட்டும் இல்லாமல் பெண்கள் மிகப்பெரிய அளவில் திரு அண்ணாமலை அவர்களுடன் ஃபோட்டோலாம் எடுத்து மகிழ்ச்சியை பகிர்ந்து கொண்டார்கள். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா, பேரன்புடன் ஆராத்தியெல்லாம் எடுத்து அண்ணாமலை அவர்களை வரவேற்ற நன்னிலம் மக்கள் அப்படின்னு கூட சொல்லாங்க. ஸோ நல்லா புரிஞ்சுக்கங்க, நான் ஃபஸ்ட்டு வீடியோவிலேருந்து சொல்லிக்கிட்டு இருக்கேன், இப்போ வரைக்கும் சொல்லிக்கிட்டு இருக்கேன். பெண்கள் அதிகமாக விரும்பக்கூடிய கட்சி பாஜகவாக மாறி இருக்கிறது இன்றைய சூழ்நிலையில் அப்படின்றத நான் ஆரம்பத்திலேருந்து சொல்லிக்கிட்டு இருக்கேன். இன்னமும் அதுதான் நிரூபணம் ஆகி கொண்டு வருகிறது. பாருங்கள், நீங்களே பாருங்கள். நான் ஒன்றும் பொய் ஒன்றும் இல்லாத பொல்லாத நான் சொல்ல கிடையாது. நம்மளே பார்க்குறோம். நான் என்ன சொல்கிறேனோ அதை வீடியோவாக போட்டு காமிச்சிடுறேன். அதை பார்த்துட்டு தான் நானே சொல்கிறேன். நம்மளுக்கே ஆச்சரியமாக இருக்குது, ஓ இவ்வளோ பெண்களுக்கு பாஜக மேலே விருப்பம் இருக்கிறதா அப்படின்றது. ஸோ இவை எல்லாமே அண்ணாமலை ஐபிஎஸ் என்ற ஒற்றை மனிதருக்காக மட்டும்தான் அப்படின்றது ஒவ்வொரு தமிழ் மக்களும் ஒத்துக்கொள்ள வேண்டும். ஏன்னா பாஜகன்ற கட்சி இருக்கான்றதே நிறைய பேருக்கு தமிழகத்தில் தெரியாமல் இருந்த கட்சியை மளமளவென வளர்த்து இன்று பட்டி தொட்டி எங்கும் பாஜக கொடி பறக்கிறது அப்படின்னா அது அந்த புகழ் திரு அண்ணாமலை அவர்களையே சாரும் அப்படின்றது ஒரு மாற்று கருத்தே கிடையாது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, இப்போ நான் உங்களுக்கு ஒரு சிறப்பு காட்சின்னு ஒரு வீடியோ போடுறேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது நன்னிலத்தில் நடந்த பாத யாத்திரையில் ஒரு பகுதி, அதாவது ஒரு 20 செகண்டுக்கு ஒரு காணொளி நான் உங்களுக்கு போடுறேன். பாருங்கள், எவ்வளோ பேர் அந்த பாத யாத்திரையில் கலந்துக்கிறாங்க, எவ்வளோ பொதுமக்கள் கலந்துக்கிறாங்க, எவ்வளோ பொதுமக்கள் ஆரவாரமாக வரவேற்கிறார்கள் அப்படின்றது நம்மளுக்கே ஆச்சரியமூட்டும் விதமாக இருக்கிறது. பாஜக இந்த அளவுக்கு வளர்ந்து விட்டதா அப்படின்னு. இப்பொழுதெல்லாம் பாஜகவை பற்றி வெளியில் போய் பேசினா அந்த கட்சி எங்கப்பா இங்கெல்லாம் ஆட்சிக்கெல்லாம் வராதுப்பான்ற பேச்செல்லாம் மாறி பரவாயில்லப்பா வளர்ந்துருச்சு கட்சி, எவ்வளோ தூரம் வளர்ந்துருச்சு, அண்ணாமலை பரவாயில்ல அப்படின்னு சொல்கிற அளவுக்கு கட்சியை கொண்டு வந்து நிறுத்தி இருக்கிறார் திரு அண்ணாமலை அவர்கள். அந்த காணொலி உங்களுக்காக பார்த்துட்டு வாங்க.
அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா திருவாரூர் வந்துடலாங்க. திருவாரூர் தியாகராஜ பெருமானின் அருளோடு தொடங்கியது என் மண் என் மக்கள் யாத்திரை. திருவாரூரில் அந்த குருக்கள் அப்படின்னு நம்ம சொல்லுவோம், அவங்கெல்லாம் வந்து அண்ணாமலை அவர்களை ஆசீர்வாதம் செய்து அண்ணாமலைக்கு திருநீரெல்லாம் வைத்து பூவெல்லாம் போட்டு ஆசீர்வாதம் செய்து பாத யாத்திரையை தொடங்கி வைக்கிறார்கள். அண்ணாமலை அவர்களுக்கு பரிவட்டம்லாம் கட்டி அந்த அளவுக்கு ஒரு மரியாதையும் செய்கிறார்கள். அந்த காணொளி ஓவர்லேல பார்த்தது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இப்போ காணொலியாகவும் போடுறேன், பார்த்துட்டு வாங்க.
நன்றியை நெறியில் அருந்திய நாடும் சட்டமிழ் வேந்தனும் வந்து வேண்டுகோள் திருநீட்டு வருகிறேன். விலங்கும் மேன்மையும் படைத்தவன்பார்.
பார்த்தீங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நான் ஒரு காணொளி இப்போ போடுவேன், அதில் ஒரு குரல் மட்டும் ஓங்கி ஒலிக்கும். அந்த குரல் என்ன சொல்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழகத்தின் நம்பிக்கையே, தமிழகத்தின் நம்பிக்கையே, தமிழகத்தின் நம்பிக்கையே என்று ஓங்கி ஒலிக்கும் அந்த குரல். நல்லா காது கொடுத்து கேளுங்க, அதை கேட்டு வாங்க. அடுத்து நான் சொல்கிறேன். தமிழகத்தின் நம்பிக்கையே நம்பிக்கையேன்னு கத்துறது வேற யாரும் கட்சி தொண்டரோ இல்லை பாஜகவின் நிர்வாகியோ யாரும் கிடையாதுங்க. பொதுமக்களில் 2 பேர் அந்த கோஷத்தை போடுகிறார்கள். தமிழகத்தின் நம்பிக்கையே நம்பிக்கைனா எந்த அளவுக்கு ஒரு நம்பிக்கையை வளர்த்திருப்பார் தமிழக மக்களின் மனதில் அப்படின்றத எல்லாரும் புரிந்து கொள்ள வேண்டும். ஸோ அந்த அந்த சவுண்டு கேட்கும்போது எனக்கே புல்ல அரிச்சிருச்சுங்க. உடம்புலாம் ஒரு சிலுக்கிற மாதிரி ஆயிடுச்சு. அந்த அளவுக்கு ஒரு ஒரு கூஸ் பம்பான சவுண்ட் அது. கண்டிப்பாக தமிழகத்தின் நம்பிக்கையான அரசியல்வாதி, தமிழக மக்களின் நம்பிக்கைக்குரியவர் திரு அண்ணாமலை அவர்கள் மட்டும்தான் அப்படின்றது தமிழக மக்களுக்கே தெரியுங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பொதுக்கூட்டம்ங்க. பொதுக்கூட்டத்தில் பேசுகிறாரு. பேசும்போது ஒரு ஏழை இன்னும் ஏழையாகவே இருக்கிறான். ஒரு ஏழை வீட்டில் பிறந்தவள் ஏழையாகவே இருக்கிறாள். ஒரு தினக்கூலியாக இருக்கவங்க தினக்கூலியாகவே கடைசி வரைக்கும் இருக்காங்க. இதுதான் உங்கள் திராவிடர் மாடலா, என்ன வெங்காய மாடல் அப்படின்னு அண்ணாமலை அவர்கள் ஆவேசமாக தனது சூளுரையை அங்கு ஆற்றியிருப்பார். அந்த காணொளி உங்களுக்காக இப்போ போடுறேன், பார்த்துட்டு வாங்க.
திமுகவுடைய அமைச்சரவையில் இருக்கக்கூடிய 35 அமைச்சர்கள்ல 11 அமைச்சர்கள் மீது ஊழல் குற்றச்சாட்டு கோர்ட்டில் இருக்குதுங்கம்மா. கோர்ட்டில் இவங்க எல்லாம் 70 வருஷமா கொள்ளையடிச்சு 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 ஏழை தாய் இன்னைக்கும் ஏழை தாயாகத்தான் இருக்கின்றார் தமிழகத்தை பொறுத்த வரைக்கும். இன்னைக்கு யாராவது கூலி வேலை செய்யறாங்க, சகோதரியோ தாய்மாரோ, என்னுடைய சகோதரியோ தாய்மாரோ கூலி வேலை செய்யறாங்க, கஷ்டப்படுறாங்கன்னா அவருடைய தாயும் கூலி வேலை தான் செஞ்சாங்க, அவருடைய பாட்டியும் கூலி வேலை தான் செஞ்சாங்க. அப்புறம் என்னையா திராவிட மாடல் அரசு? 70 ஆண்டு காலமாக ஒரு ஏழை தாயை வருமானத்துல அவரை நடுத்தர குடும்பத்திற்கு கொண்டு வர முடியவில்லை. இன்னும் அந்த ஏழை தாய் கூலி வேலை தான் செஞ்சிட்டு இருக்காங்கன்னா என்ன வெங்காய திராவிட மாடல் அரசு? இந்த அரசு என்ன வெங்காயத்துக்கு திராவிட மாடல் அரசு என்கின்ற பெயர்? நீங்கள் ஊழல் செய்து சம்பாதிக்க வேண்டும் என்கின்ற ஒற்றை எண்ணத்திலே ஆட்சியில் இருக்கக்கூடிய திமுக வரி பணத்திலே உங்களுக்கு வரக்கூடிய பணத்தை எல்லாம் கொள்ளையடித்து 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 இன்னைக்கு 11 அமைச்சர்கள் மீது ஊழல் புகார் குற்றச்சாட்டு நீதிமன்றத்தில் இருக்கு. ஏதோ அண்ணாமலை சொன்னாரு, பாரதிய ஜனதா கட்சி சொல்லுச்சுன்னு இல்லைங்க, நீதிமன்றத்திலே ஊழல் வழக்கு நடந்து கொண்டிருக்கிறது. அப்படிப்பட்ட மோசமான ஆட்சி தமிழகத்தில். 9 ஆண்டு காலமாக மோடி ஐயாவுடைய ஆட்சியை பார்த்துக் கொண்டிருக்கின்றது. ஒரு குண்டூசி திருடிட்டார்னு மோடி ஐயா மேல குற்றச்சாட்டு வைக்க முடியுங்களாங்க ஐயா? நீங்க சொல்லுங்க ஐயா. ஒரு குண்டூசி திருடிட்டார்னு, ஒரு குண்டூசியை திருடிவிட்டார் என்று மோடி அவர்கள் மீது குற்றச்சாட்டு வைக்க முடியாது. அப்படிப்பட்ட அப்பலுக்கற்ற அற்புதமான ஆட்சியை 9 ஆண்டு காலமாக பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இந்திய மக்களுக்கு கொடுத்துட்டு இருக்கிறார். அதுவும் டெல்டா பகுதியை பொறுத்தவரை எங்கள் அனைவருக்கும் மிகப்பெரிய கோபம் என்னன்னாங்க, நன்னிலம் இந்த பகுதி எல்லாமே காவிரி தாயை நம்பி இருக்கின்றோம். காவிரி தாய் நன்றாக இருந்தால் நாம் நன்றாக இருப்போம். அதுவும் இந்த ஒரு தொகுதியில மட்டுமே 1 லட்சம் ஏக்கர் விவசாயம், பாசன விவசாயம் இந்த ஒரு தொகுதியில மட்டுமே இருக்கு. தோட்டம் வச்சிருக்கிறவங்க, தோட்டத்துல வேலை செய்யறவங்க, 100 நாள் வேலை வாய்ப்புக்கு போறவங்க எல்லோருமே காவிரி தாயை நம்பி இந்த ஊர்ல இருக்கும். சமீபத்தில் டிசம்பர் 15ஆம் தேதி கர்நாடகாவினுடைய துணை முதலமைச்சர் DK Sivakumar அவர்கள் சொல்லுகின்றார், நாங்கள் மேகதாத்துவில அணையை கட்டியே தீருவோம்னா காவிரி கரையில தடுப்பணையை கட்ட போறாங்க. டிசம்பர் 15ஆம் தேதி கர்நாடகாவினுடைய காங்கிரசினுடைய துணை முதலமைச்சர் DK Sivakumar சொல்றார், நம்முடைய முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் டிசம்பர் 19ஆம் தேதி வெக்கமே இல்லாம DK சிவகுமாரோடு இந்திய கூட்டணி மீட்டிங்ல டெல்லியில போய் நடத்திட்டு வர்றார். அதே காங்கிரஸ் இருக்கக்கூடிய, காங்கிரஸ் தலைமை தாங்கக்கூடிய இந்தி கூட்டணியில
பார்த்தீங்களா, இந்த நிலைமையில தாங்க இப்போ போயிட்டுருக்கு. அடுத்து ஒரு வீடியோ போடுறேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா, வேங்கை வயல் இருக்கு இல்லைங்க, எல்லாத்துக்குமே தெரியும். குடிநீர் தொட்டியில் மனித மலம் கலந்த விவகாரம் ஒரு வருஷம் ஆகிருச்சாங்க. என்னையோட தெரியுங்களா? நேற்று அண்ணாமலை வந்து நேற்றுடன் ஒரு வருடம் ஆகிவிட்டது அப்படின்னு சொல்லியிருந்தார். நம்ம இன்னைக்கு சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முந்தா நேத்தோட ஒரு வருஷம் ஆகிடுச்சுங்க. ஒரு வருடம் ஆகியும் இன்னும் குற்றவாளிகளை கண்டுபிடிக்க முடியவில்லை. அந்த நிலைமையில்தான் இன்று தமிழகம் போய் கொண்டிருக்கிறது. கேட்டால் வந்து விசாரணை போயிட்டுருக்கு, சட்டப்படி எல்லா இதுவும் போயிட்டுருக்கு அப்படின்னு தான் உருட்டுவாங்க. அவங்களுக்கு என்ன உருட்டுறதுக்கு சொல்லியா தரணும். அந்த காணொலி உங்களுக்காக போடுறேன், பார்த்துட்டு வாங்க. அதில் இன்னொரு விஷயமும் சொல்லியிருப்பார். அதாவது ஒரு குற்றவாளியை ஜெயிலில் வைத்துக்கொண்டு, இலாகா இல்லாத அமைச்சராகவும் வைத்துக்கொண்டு, அவருக்கு மாதம் மாதம் 1,17,000 சம்பளமும் போயிட்டுருக்கு. அதெல்லாம் யாரு காசு? தேவையில்லாமல் வேஸ்ட்டு தானேங்க அது. அது இருந்தால் வேறு யாருக்காவது யூஸ் ஆகும் இல்லைங்க. அந்த விஷயத்தை அந்த இடத்துல தெள்ள தெளிவாக எடுத்துரைப்பார் திரு அண்ணாமலை அவர்கள். அந்த காணொலி உங்களுக்காக இதோ.
பேசி ஆட்சியில் இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசு மத்திய அரசை வம்பு கிழப்பது மட்டுமே தன்னுடைய முழு நேர வேலையாக 24 மணி நேர வேலையாக இருக்கின்றார்கள் சகோதர சகோதரி. இதையெல்லாம் உடை இன்னைக்கு தமிழகத்தில் நிறைய பேர் ஜாதியை பத்தி பேசுறாங்க. சமீபத்துல ஒரு கட்டுரை படிச்சங்கம்மா. தமிழகத்தில் இருக்கக்கூடிய பள்ளிகள்ல 30% பள்ளிகள்ல அங்க படிக்கக்கூடிய பட்டியலின சமுதாய குழந்தைகளுக்கு பள்ளியில சாதி வன்கொடுமை நடந்திருக்கிறது. பாருங்க, 70 ஆண்டு காலமாக திமுக ஆட்சியில் இருக்குங்கிறாங்க 1967 இருந்து. சமீபத்தில் ஆய்வின்படி தமிழகத்தில் இருக்கக்கூடிய பள்ளியில 30% பள்ளியில பட்டியலின சகோதர சகோதரி யாரு படிக்கிறாங்களோ அவர்கள் மீது ஏதோ ஒரு சாதி வன்கொடுமை இங்கே நடந்திருக்கிறது. என்னன்னு அந்த ஆய்வறிக்கை சொல்லுதுன்னா, ஐயா பள்ளிக்கூடத்தில் இருக்கக்கூடிய டாய்லெட்டை சுத்தம் பண்ண சொல்றாங்க, 2 டம்ளர் வச்சிருக்கிறாங்க ஸ்கூல்ல, பள்ளிக்கூடத்துல விளையாடுனா கூட எங்களுக்கு முன்னுரிமை கிடைப்பதில்லை, இதெல்லாம் அந்த குழந்தைகள் சொல்லி இருக்கின்றாங்க. இதையெல்லாம் தாண்டி பக்கத்து மாவட்டத்தில் இருக்கக்கூடிய வேங்கை வயல்ல ஊர் மக்கள்லாம் சேர்ந்து தண்ணி கொடுக்கக்கூடிய ஊர் தொட்டியில ஒரு மனிதனுடைய மலம் கலந்து நேற்றோடு ஒரு வருட காலம் முடிந்திருக்கிறது. நேற்றோடு ஒரு வருட காலம் இன்னும் யாரு கலந்தாங்க என்கின்ற குற்றவாளியை பிடிக்கலை. இவர்கள் சமூக நீதியை பத்தி பேசுறாங்க. இன்னைக்கு நம்ம இந்தியாவுடைய குடியரசுத் தலைவராக பழங்குடி இனத்திலிருந்து சகோதரி திரௌபதி முர்மு அவர்களை பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் கொண்டு வந்திருக்கிறார். தமிழக அமைச்சரவையில பட்டியலின சமுதாயத்திலிருந்து இரண்டே இரண்டு அமைச்சர்கள் தமிழக அமைச்சரவை. ஆனா மோடி ஐயாவுடைய அமைச்சரவையில 12 பேர். உண்மையாலுமே சமூக நீதி என்ற ஒரு வார்த்தையை பயன்படுத்தினால் சமூக நீதியினுடைய காவலனாக இருக்கக்கூடிய ஒரே ஒரு இந்திய தலைவர் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மட்டும்தான். இங்க இருக்கக்கூடிய திமுக ஆட்சிக்கு வந்ததிலிருந்து சாதி சாதி என்று சொல்லி தமிழகத்திலே சாதிய வன்கொடுமைகளும் சாதி கலவரங்களையும் அதிகப்படுத்தியது மட்டும்தான் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய சாதனை. அதை தவிர வேறு எதுவுமே இல்லை. என்னைக்கு ஊழல் எந்த அளவுக்கு தமிழகத்திலே சாதிய வன்கொடுமை அதிகமாக இருக்கிறதோ அந்த அளவுக்கு ஊழல் அதிகமாக இருக்கு. பெரியோர்கள், தாய்மார்கள், இங்க இருக்கக்கூடிய விவசாய பெருமக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த ஊழல் பணம் என்பது நியாயமாக உங்களுக்கு வர வேண்டிய பணம். எனக்கு தமிழகத்திலே 2 அமைச்சர்கள், ஒரு அமைச்சர் கம்பி எண்ணிட்டு இருக்கார், செந்தில் பாலாஜி. 10 ரூபா பாலாஜி, டாஸ்மாக்ல 10 ரூபா ஒரு குவார்டருக்கு எக்ஸ்ட்ரா வாங்குறாயா அப்படின்னு அதெல்லாம் மக்கள் சொல்றாங்க. இன்னைக்கு அவர் புலால் சிறையில கம்பி எண்ணிட்டு இருக்கார். 8 மாசமாக எந்த வேலையும் செய்யாம முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் அந்த அமைச்சரை அமைச்சர் என்கின்ற பொறுப்பிலிருந்து நீக்காம அமைச்சராகவே வச்சிருக்கார். மாசம் மாசம் 1,17,000 ரூபாய் சம்பளம் 8 மாசமா போகுது.
இவ்வளோதாங்க DAY-69 69வது நாள் ஹைலைட்ஸு. ஸோ நான் ஒன்றே ஒன்று இந்த மக்களுக்கு சொல்லிவிட்டு நான் இத்துடன் இந்த வீடியோவை முடிச்சுக்கிறேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா, மழை வெள்ள நிவாரணமாக 6000 ரூபா கொடுத்தாங்கல்ல, அப்போது இந்த மக்கள் என்ன பண்ணியிருக்கணும்? ஏப்பா இங்கே வா, 6000லாம் எனக்கு வேணாம், இதெல்லாம் தூக்கிட்டு நீயே போ, இதெல்லாம் ஒரு வாரத்தில் நாங்கள் சம்பாதிச்சிருவோம், இதெல்லாம் நீயே வச்சுக்கோ, அடுத்த முறை இந்த தண்ணி இங்கே நிற்கக்கூடாது, அதற்கு என்ன வேலை செய்யணுமோ இப்போவே அந்த கால்வா சுத்தம் பண்ணுறது, தூர்வாடுறது, அந்த வேலையெல்லாம் இப்போவே செய். நீ அதை விட்டு அடுத்த வருஷமும் இதே மாதிரி நிற்கும், 1 லட்ச ரூபாய்க்கு பொருளை நாங்கள் இழப்போம், நீ 6000 ரூபா 5000 ரூபா 10,000 ரூபா கொடுத்துட்டு போயிடுவேன் அப்படின்னு சொல்லணுமா சொல்லக்கூடாதா? நல்லா யோசிச்சு பாருங்கள் மக்களே. அவங்கள பார்த்தா கேட்குறேன், 6000 ரூபா நீங்கள் வாங்கினது தப்புன்னு நான் சொல்லலை, அது உங்கள் சூழ்நிலை. இருந்தாலும் அந்த கால்வாய் தூர்வாரப்பட வேண்டுமா இல்லையா? அந்த பணிகள் திருப்பி அந்த இடத்துல தண்ணி நிற்கணுமா? இதே மாதிரி அடுத்த வருடமும் வரும், தண்ணி நிற்கும், 5000 கொடுப்பாங்க, அதோடு நம்ம மறந்துட்டு அப்படியே போயிடுவோம். காசை கொடுத்து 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 நம்மளை சில விஷயங்களை மறக்க வச்சு இவங்க பொழப்ப ஓட்டணும்னு நினைக்கிறாங்க. ஸோ தயவு செய்து உங்களை கையெடுத்து கும்பிடுறேன், தயவு செய்து அந்த விஷயத்தை அந்த வேலைக்கு இனிமேல் வராதிங்க. யாராக இருந்தாலும் தட்டி கேளுங்க. நம்மளுக்கு அந்த அந்த இப்போ தண்ணி நிற்கிது அப்படின்னா அடுத்த முறை தண்ணி நிற்கக்கூடாது, அதற்கு என்ன வேலையோ அதை செய்யணும். 6000 ரூபா கொடுத்தா அடுத்த வருஷம் தண்ணி நிற்காதா சொல்லுங்கள்? நல்லா யோசிச்சு பாருங்கள். இப்போ 6000 ரூபாய் நம்ம வாங்கிட்டோம், 6000 ரூபாய் அவங்க கொடுத்துட்டாங்க, நம்மளும் வாங்கிட்டோம். அந்த 6000 ரூபா அப்பா இயற்கை வந்து அப்பா 6000 ரூபா கொடுத்துட்டாங்கப்பா, இனிமேல் நம்ம அடுத்த முறை இங்கே நிற்கக்கூடாது, அப்படியே ஓடிடணும் கால்வாயில் அப்படின்னு நினச்சி ஓடிடுமா? ஒன்றும் கிடையாது, அடுத்த வருடமும் நிற்கும். ஸோ அதனால் மக்கள் இனிமேலாவது விழிப்புணர்வுடன் சிந்தித்து செயல்படுங்கள் அப்படின்றத இந்த இடத்துல சொல்லி இத்துடன் இந்த வீடியோவை முடித்துக்கொள்கிறேன். மீண்டும் நாளை சந்திப்போம். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் யாராவது வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளில் போட்டுக்கோங்க, ஆளில் போட்டுக்கோங்க, ஆளில் போட்டுக்கோங்க. நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.